என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்தப் பெறுவீராக. மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்தப் பெறுவீராக. கெருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்தப் பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்தப் பெறுவீராக. உயர்வானகத்தில் நீர் வாழ்த்தப் பெறுவீராக.
என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர். என்றென்றும் நீர் புகழ் பெறவும் போற்றப் பெறவும் தகுதி உள்ளவர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே DhinamOruThirupadal நிகழ்வில் நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விவிலிய பகுதி தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் 1 இறைவார்த்தைகள் 29 முதல் 33 முடிய இருக்கக்கூடிய விவிலிய வசனங்கள். இதனுடைய பல்லவியாக என்றென்றும் நீர் புகழப்பெறவும் போற்றப்பெறவும் தகுதியுள்ளவர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தானியேல் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறது போல மூன்று இளைஞர்களுக்கும் நெபுகத்நேசர் அரசருக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் நம்முடைய சிந்தனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று இளைஞர்களையும் நெபுகத்நேசர் அரசர் தீச்சூளையிலே தள்ளிவிடுகிறார். இந்த தீச்சூளை என்பது சூடநீர், கீழ், சாணர்கூலம் போன்றவற்றால் உருவாக்கப்பட்டு ஏறக்குறைய 49 அடி உயரம் கொண்டதாக இருக்கிறது. இந்த தீச்சூளைக்குள் தான் இந்த மூன்று இளைஞர்களும் தள்ளப்படுகிறார்கள். இந்த மூன்று இளைஞர்களும் தீச்சூளையில் தள்ளப்பட்டாலும் கூட எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் அல்லது கவலையும் பெரும் கூச்சலும் இல்லாமல் அவர்கள் கடவுளுடைய தூதரால் பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த மூன்று இளைஞர்களும் கடவுளை போற்றி புகழ்வதாக இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த விவிலிய பகுதியினுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது கடவுளை தங்கள் மூதாதையருடைய இறைவனாக இந்த மூன்று இளைஞர்களும் போற்றி பாடுகிறார்கள், புகழ்ந்து துதிக்கிறார்கள். கடவுளுடைய நன்மைத்தனத்தை இந்த மூதாதையர்கள் இஸ்ரேலுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய தலைமுறையினருக்கும் தொன்று தொட்டு கற்றுக் கொடுத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இளைஞர்களுடைய வார்த்தையிலே இத்தகைய உண்மைகள் வெளிப்படுகின்றன. தாங்கள் பெற்ற கடவுளுடைய அனுபவத்தை இந்த மூன்று இளைஞர்களும் எத்தகைய விதத்திலே வெளிப்படுத்துகிறார்கள், பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதைத்தான் இந்த விவிலிய பகுதி சுட்டிக்காட்டுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தியான நேரத்திலே இந்த மூன்று இளைஞர்கள் வழியாக நம்முடைய வாழ்க்கையையும் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்போம். முதலாவதாக, இந்த மூன்று இளைஞர்களும் கடவுளை முழு மனதோடு நம்புகிறார்கள், முழுமையாக நம்புகிறார்கள். எத்தகைய இடர்பாடு வந்தபோதும் இன்னல்கள் சூழ்ந்த போதும் கடவுளை பற்றி பிடித்துக் கொள்பவர்களாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ விதமான சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் அவநம்பிக்கைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். என்னடா இந்த வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு துன்பத்திற்குள்ளும் துயரத்திற்குள்ளும் நம்மை இழுத்துச் செல்லும். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் இந்த நம்பிக்கையை மட்டும் இந்த மூன்று இளைஞர்களைப் போல விட்டுவிடவே கூடாது. ஆண்டவரை முழுமையாக நம்ப வேண்டும் என்பதுதான் இந்த மூன்று இளைஞர்களும் நமக்கு சொல்லக்கூடிய முதல் சிந்தனை. இரண்டாவதாக, கடவுள் நம்மை காப்பாற்றுவார், எப்போதும் உடனிருப்பார் என்கிற சிந்தனையும் கொடுக்கப்படுகிறது. தனக்கு எதிராக நாட்டினுடைய அரசனே இருந்தாலும் அவனுக்கு பக்கபலமாக படை வீரர்களும் மூப்பர்களும் தலைவர்களும் அமைச்சர்களும் இருந்தாலும் அதிகாரம் இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படாமல் இந்த மூன்று இளைஞர்களுமே தன் பக்கம் யார் இருக்கிறார், தன் சார்பாக நின்று போராடக்கூடியவர் யார் இருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். இதோ கடவுள் என் சார்பாக இருக்கும் பொழுது நான் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை, யாருக்கும் தலைவணங்க தேவையில்லை, எத்தகைய அதிகாரத்திற்கும் நான் மண்டியிட தேவையில்லை என்று சொல்லி இந்த மூன்று இளைஞர்களும் கடவுள் தங்களோடு இருக்கிறார், தங்களை காப்பாற்றுவார் என்கிற வைராக்கியத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதிராக எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை யோசிப்பதிலே நேரத்தை செலவிடாமல், என் சார்பாக யார் இருக்கிறார், நான் என்னுடைய ஆண்டவரோடு இருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, எல்லா இடர்களிலும் கடவுள் நம்மை பாதுகாப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்தாலும், சந்தர்ப்பவாதிகள் அந்த நிகழ்வுகளையெல்லாம் தங்களுடைய சாதகமாக்கி கொண்டாலும் கவலைப்பட வேண்டாம், உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். எல்லா இடர்களிலும் கடவுள் நம்மை கண்டிப்பாக காப்பாற்றுவார், கரம் பிடித்து வழிநடத்துவார் என்கிற செய்தியை இந்த மூன்று இளைஞர்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். தீச்சூளையிலே அவர்கள் தள்ளப்பட்டாலும் அந்த தீ அவர்களுடைய உடலுக்கு எந்த விதமான தீங்கையும் கொடுக்கவில்லை. காரணம், அவர்களை சுற்றி காவல் தூதர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவருடைய கரத்திலே இறை பராமரிப்பிலே நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுப்போம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த அருமையான நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ மூன்று இளைஞர்கள் வழியாக எங்களோடு பேசியதற்காக நன்றி கூறுகிறோம். வாழ்க்கையிலே எத்தகைய இடர்கள் வந்தாலும், சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும், எங்கள் சார்பாக யாருமே இல்லை என்று சொன்னாலும், எங்களுக்கு எதிராக எத்தனை பேர் சூழ்ச்சி செய்தாலும், அதிகாரத்தால் எங்களை மண்டியிடச் செய்தாலும், இதோ நாங்கள் எதற்கும் கலங்க மாட்டோம், தளர்ந்து விட மாட்டோம்.
இதோ இந்த மூன்று இளைஞர்களைப் போல நம்பிக்கையோடு உறுதியோடு எதிர்த்து போராடக்கூடிய வல்லமையையும் ஆற்றலையும் நீர் எங்களுக்கு தந்தருள்வீர். எங்கள் சார்பாக நீர் போராடுவீர், எங்கள் சார்பாக நீர் பேசுவீர் என்கிற நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள், பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு எதிராக நாங்கள் பயணிக்க இந்த நாள், இந்த இறைவார்த்தை எங்களுக்கு ஆற்றலையும் அருளையும் தந்தருளட்டும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.